சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, சுவிட்சர்லாந்து முடக்கியுள்ள Syria வின் ரூபாய் 950 கோடி சொத்துக்கள், அமெரிக்காவிற்கு செல்ல வேண்டாம் வேட்டையாடப்படுவீர்கள் திடீர் எச்சரிக்கை விடுத்த புடின், Russia வின் அடுத்த நகர்வு அமெரிக்காவிற்கு கிடைத்த முக்கிய உளவு தகவல், Russia விற்கு எதிராக 15வது தடைகள் தொகுப்பு ஒப்புதல் அளித்த ஐரோப்பிய ஒன்றியம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். Syria வை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியதை தொடர்ந்து Syria பற்றிய அதிரடி தகவல்கள் மற்றும் உண்மைகள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் Syria தொடர்புடைய சுமார் 112 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான சொத்துக்களை சுவிட்சர்லாந்து முடக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த 112 மில்லியன் டாலர் அல்லது இந்திய மதிப்பில் ரூபாய் 950 கோடி சொத்துக்களில் பெரும்பாலானவை பல ஆண்டுகளாக முடக்கப்பட்ட நிலையிலேயே இருப்பதாகவும் சுவிஸ் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மே 2011 Syria விற்கு எதிரான ஐரோப்பிய ஒன்றிய தடைகளை சுவிட்சர்லாந்து ஏற்றுக்கொண்டதிலிருந்து மொத்தத்தில் பெரும் பகுதி முடக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஐரோப்பிய ஒன்றியத்தின் நடவடிக்கையை தொடர்ந்து சுவிட்சர்லாந்து இந்த வாரம் Syria தொடர்பான பொருளாதார தடைகள் பட்டியலில் மேலும் 3 பேரை சேர்த்துள்ளது. சுவிஸ் அதிகாரியொருவர் தெரிவிக்கையில், தற்போது 318 தனிநபர்கள் மற்றும் 87 நிறுவனங்கள் தடைகள் பட்டியலில் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் சொத்துக்களை சுவிட்சர்லாந்து முடக்கி இருக்கிறதா என்ற கேள்விக்கு அவர் பதில் கூற மறுத்துள்ளார். சுவிஸ் நிதி நிறுவனங்கள் ஒருமுறை 130 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள சிரிய சொத்துக்களை முடக்கி வைத்திருந்ததாக நாளேடு ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து அசாத் குடும்பத்தினரின் பிறந்த நகரமான கர்தாகாவில் அமைந்துள்ள Syria வின் மிக கொடூர சர்வாதிகாரியாக அறியப்படும் முன்னாள் ஜனாதிபதி ஹபீஸ் அல் அசாத்தின் கல்லறைக்கு கிளர்ச்சியாளர்கள் தீ வைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கிளர்ச்சியாளர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் இந்த சம்பவத்தை கொண்டாடியுள்ளதும் காணொலியாக வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து எரியும் சவப்பட்டி கல்லறையிலிருந்து தெருவுக்கு இழுக்கப்பட்டது. அசாத் குடும்பத்தின் கொடூர ஆட்சியின் எச்சங்களை களையும் பொருட்டு எரிக்கப்பட்ட கல்லறையில் கிளர்ச்சியாளர்கள் கொடியை உயர்த்தினர் என தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அடுத்து Syria வின் ஆட்சியாளர் பஷர் அல் அசாத் தூக்கி எறியப்பட்டது அவரது முன்னாள் நட்பு நாடான ஈரானுக்கு அரசியல் மட்டுமின்றி இப்போது பொருளாதார சேதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தலைநகர் தெஹ்ரானில் நாணய ரியால் பரிமாற்றங்களில் டாலர் மாற்று விகிதம் 7,40,000 ரியாலுக்கும் அதிகாரப்பூர்வமற்ற யூரோ மாற்று விகிதம் 7,70,000 ரியாலுக்கும் அதிகமாக உயர்ந்தது. ரியாலின் சமீபத்திய டாலர் மாற்று விகிதம் ஜூலை 30 அன்று ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் பதவியேற்றதிலிருந்து குறிப்பிடத்தக்க சரிவை குறிக்கிறது. அப்போது அது 5,84,000 ரியாலாக இருந்தது. 2015 அணுசக்தி ஒப்பந்தம் ஆரம்பத்தில் டாலருக்கு 32,000 ரியால்கள் என நிர்ணயித்து மத்திய கிழக்கில் மோதல் நீடித்தால் ரியால்கள் கூட உயரக்கூடும் என்று நாணய தரகர்கள் அஞ்சுகின்றனர்.
Russia தொடர்பில் அமெரிக்க உளவுத்துறை ஒரு முக்கிய தகவலினை வெளியிட்டுள்ளது. அதாவது உக்ரைனின் மீது Russia மீண்டும் ஒரேஷ்னிக் என்ற அதிவேக ஏவுகணையை அடுத்த சில நாட்களில் தாக்கும் வாய்ப்புள்ளதாக உளவு தகவலின் அடிப்படையில் அமெரிக்க அதிகாரி எச்சரித்துள்ளார். முன்னதாக ஒருமுறை நவம்பர் 21 அன்று உக்ரைனின் டினிப்ரோ நகரில் ஒரேஷ்னிக் ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றது. அதனை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உக்ரைன் மேற்கத்திய ஆதரவு பெற்ற ஏவுகணைகளை Russia வில் பயன்படுத்தியதற்கான பதிலடி என கூறினார். அதிவேகமான இந்த ஒரேஷ்னிக் ஏவுகணை தடுத்து நிறுத்த முடியாது என்று புடின் கூறியிருந்தார். இந்த ஏவுகணை அணுகுண்டு அளவிலான அழிக்கும் திறனுடன் காணப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த ஏவுகணை பல குண்டுகளை கொண்டிருப்பதால் ஒரே நேரத்தில் பல இலக்குகளை தாக்க முடியும் என்ற புதிய தன்மை உள்ளதாக மேற்கத்திய நிபுணர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் அமெரிக்க அதிகாரி இதை சோதனை முயற்சியே தவிர வேறு ஒன்றுமல்ல என்று மறுத்துள்ளார். மேலும் Russia விடம் இந்த ஏவுகணைகள் குறைவாகவே உள்ளன என்றும் இதன் தாக்குதலின் திறன் குறைவாகவே இருக்கும் என்றும் அவர் கூறுகின்றார். இதே நேரம் அமெரிக்கா உக்ரைனுக்கு மேலும் விமான பாதுகாப்பு சாதனங்களை வழங்க திட்டமிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்காவுடனான உறவுகள் மிகவும் மோசமடைந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ள Russia நாட்டு மக்கள் அமெரிக்கா கனடாவுக்கு பயணப்பட வேண்டாம் என திடீர் எச்சரிக்கை விடுத்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா கனடா மட்டுமின்றி சில ஐரோப்பிய நாடுகளுக்கும் பயணப்பட வேண்டாம் என்றும் அமெரிக்க அதிகாரிகளால் ரஷ்ய மக்கள் வேட்டையாடப்படும் ஆபத்திருப்பதாகவும் எச்சரித்துள்ளது. ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளரான மரியா யஹரோவா தெரிவிக்கையில் அமெரிக்காவுடனான உறவுகள் முறிவின் விளிம்பில் தத்தளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இது முற்றிலும் அமெரிக்க நிர்வாகத்தின் தவறு என குறிப்பிட்டுள்ள அவர் இந்த நெருக்கடியான சூழலில் ரஷ்ய மக்கள் தனிப்பட்ட முறையிலோ அல்லது உத்தியோகபூர்வமாகவோ அமெரிக்காவுக்கு பயணப்படுவது என்பது ஆபத்தை வரவழைக்கும் செயல் என்றார். அமெரிக்கா மட்டுமின்றி அதன் நெருக்கமான நட்பு நாடுகளான கனடா மற்றும் குறிப்பிட்ட சில ஐரோப்பிய நாடுகளுக்கும் ரஷ்ய மக்கள் பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என வலியுறுத்துவதாக யஹரோவா குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் போரினால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக 1962 கியூபா ஏவுகணை நெருக்கடிக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு எந்த நேரத்திலும் இல்லாத அளவுக்கு மோசமாக உள்ளது என Russia மற்றும் அமெரிக்க தூதரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது மட்டுமின்றி அமெரிக்க மற்றும் பிரித்தானிய ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்ய பிரதேசத்தை தாக்க உக்ரைனுக்கு அனுமதி அளித்துள்ளதை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு நெருக்கடி நிலையை எட்டியுள்ளது. அத்துடன் அணு ஆயுத பயன்பாடு தொடர்பிலான முடிவுகளில் Russia திருத்தமும் கொண்டு வந்தது. மேலும் அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளின் பேரில் இரு நாடுகளும் தங்கள் குடிமக்களை கைது செய்து வருவதாக ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி வருகின்றனர். அடுத்து உக்ரைன் போருக்காக Russia வுக்கு ஆதரவளிக்கும் மூன்றாம் தரப்பினருக்கு எதிராக 15வது தடைகள் தொகுப்பை ஐரோப்பிய ஒன்றிய தூதர்கள் புதன்கிழமை ஒப்புதல் அளித்தனர் என்று ஹங்கேரியன் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் தெரிவித்தார். இந்த தடைகளின் தொகுப்பு Russia வின் போர் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்கும் மூன்றாம் தரப்பு கப்பல்களை குறிவைத்து செயல்படுகிறது. மேலும் கூடுதல் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் இந்த தடைகள் பட்டியலில் சேர்க்கப்படுகிறது. தூதர்கள் மேலும் ஸ்லோவாக்கியா வழியாக செக் குடியரசுக்கு ரஷ்ய எண்ணெய் சார்ந்த பொருட்களை இறக்குமதி செய்யும் அனுமதியை 6 மாதங்களுக்கு நீடித்துள்ளதாக தகவல் தெரிவித்தனர். ஐரோப்பிய கமிஷன் தலைவர் உர்சுலா வோண்டர் லெயன் Russia வின் நிழல் கப்பலின் நடவடிக்கைகளை அடக்கி வைத்தல் உள்ளிட்ட 15வது தடைகள் தொகுப்பை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி என்று குறிப்பிட்டார். இந்த தடைகள் தொகுப்பை வரும் திங்கட்கிழமை ஐரோப்பிய ஒன்றிய வெளிநாட்டு அமைச்சர்களின் கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வாய்ப்புள்ளது. இதன் கீழ் 30 நிறுவனங்கள், 50 தனிநபர்கள், 45 கப்பல்கள் ஆகியவை தடைக்கு இலக்காக்கப்படுகின்றன. ஐரோப்பிய ஒன்றிய தடைகள் பட்டியலில் தற்போது 2200 தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் அடங்கியுள்ளன. இவர்கள் 27 உறுப்பினர் நாடுகளில் சுற்றுலா செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மேலும் அவர்களின் சொத்துக்கள் முடக்கப்படும். இந்த 15வது தடைகள் தொகுப்பின் மூலம் Russia வின் போர் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்கும் அனைத்து மூலாதாரங்களையும் கட்டுப்படுத்துவதை ஐரோப்பிய ஒன்றியம் உறுதியாக முன்னோக்கியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.